அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு நம்முடைய குடும்பத்துல பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இது எல்லாமே தீர்ப்பதற்கான மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு தாந்திரிக பரிகார முறைதான். நமக்கு சின்னதாக செய்யக்கூடிய சின்ன ஒரு மாற்றம்தான், அதில் நிறைய லாபங்கள் கிடைக்கும். நமக்கு எந்த ஒரு வித கஷ்டங்களும் கொடுக்காமல் குடும்பத்துல பண வருமானங்கள் பெருகி வருவதை நாம் பார்க்கலாம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த பரிகார முறைதான் இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போறோம். எல்லோருடைய குடும்பத்திலும் அன்றைய காலத்திலிருந்து இன்றைய காலம் வரைக்கும் அடுப்படி, கிச்சன் அப்படின்னு சொல்லிட்டாலே பெண்களுடைய ராஜ்யம்தான். நம்மளும் காலையிலிருந்து இரவு தூங்குற வரைக்கும் அதிகபட்சமாக உபயோகப்படுத்துகிற நேரம் கிச்சன் தான். அப்படிப்பட்ட இந்த கிச்சன் அடுப்படையில் வந்து நம்ம செய்தோம்னா ஒரு சின்னதான மாற்றம்தாங்க. நம்முடைய முன்னோர்கள் செய்து வந்த ஒரு பழக்க வழக்கம் தான். நிறைய பேர் மறந்து போன விஷயம். முன்னாடி எல்லாம் பேங்க் கிடையாது. இது மாதிரி பணத்தை சேர்த்து வைக்கிற அப்போ பரிசு அது மாதிரி எதுவுமே கிடையாது. அப்ப எல்லாம் நம்முடைய வீட்டில் முன்னோர்கள் அம்மா அப்பா அப்படி பெரியவங்கள் எல்லாருமே என்ன பண்ணினாங்கன்னா, நம்முடைய வீட்டில் அஞ்சரை பெட்டி இருக்கும், அதில் கொஞ்சம் பணம் போட்டு வச்சிருப்பாங்க. அரிசி டப்பாக்குள்ள கொஞ்சம் பணம் இருக்கும். அப்படி வேற ஏதாவது டப்பாக்கள், இப்படி எந்த இடத்துல போனாலுமே பணம் எடுத்து வச்சிருப்பாங்க. அதனால பெண்களின் கைகளில் பணமானது எப்பொழுதுமே இருந்துகிட்டே இருக்கும். பணம் கையில் இருக்க இருக்க மகாலட்சுமி யோகம் பரிபூரணமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பணவரவு நல்ல ஒரு ஃப்ளோவாக இருக்கும். அதற்கான சின்னதான ஒரு டிப்ஸ் பார்க்கலாம். இப்போ கணவன் சம்பளம் வாங்கிட்டு வரும்போது முதல் வேலையா உங்களுடைய மனைவி கையிலேயோ இல்லைன்னா அம்மா கையிலேயோ இல்லை பெண் குழந்தைகள் இருந்தாங்கன்னா அப்படி பெண் குழந்தைகள் கையில் கொடுத்து நம்ம வாங்கி வைக்கிறப்ப கண்டிப்பாக அந்த பணமானது பெருகும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்கு. அப்படி நம்ம எப்பொழுதுமே புழங்குகின்ற அந்த ஒரு இடம் இருக்கும் பார்த்தீங்களா, அடுப்படி. அந்த அடுப்படியில ஒரே ஒரு 5 ரூபாய் நாணயத்தை மட்டும் யார் கண்ணிலேயும் படாமல் தெரியாமல் ஒரு இடத்துல மறைத்து வைத்தால் மட்டும் போதும். அது நம்முடைய முன்னோர்கள் பல காலமாக சொல்லி வந்த ஒரு பழக்கம். அப்படி என்ன விஷயம் இதுல இருக்குன்னு கேட்டீங்கன்னா, எல்லாருடைய வீட்டிலும் கடுகு டப்பா அப்படிங்கிறது ஒரு பொருள் இல்லாமல் இருக்கவே இருக்காது. அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் அஞ்சரை பெட்டிக்குள்ள கடுகு, வெந்தயம், சீரகம் இந்த மாதிரியான டப்பாக்குள்ள பணத்தை எப்பவுமே எடுத்து வச்சிருப்பாங்க. எதற்குன்னா, இப்போ நமக்கு ஏதாவது பணம் தேவைன்னா அதுல இருந்து எடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அப்படி அஞ்சரை பெட்டியில் பணம் போட்டு வைப்பதனால் நமக்கு பண தேவைக்கான முட்டுக்கட்டைகள், தடைகள், பணம் வீட்டுக்கு வருவதற்கான ஏதாவது ஒரு பிளாக்ஸ் இப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா அதை எல்லாமே அந்த தடைகளை உடைத்தெறியக்கூடிய சக்தி இது மாதிரி நாம் வைக்கக்கூடிய கடுகு டப்பா, மசாலா டப்பாக்கு இருக்குது அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட இந்த கடுகு டப்பாவில் யாருக்குமே தெரியாமல் நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்டையும் சொல்லணும்னு கிடையாதுங்க. இப்படி தனியாக கிச்சனில் 5 ரூபாய் நாணயத்தை மட்டும் நீங்கள் மறைத்து வைத்தாலே போதும். நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி பணமானது ஃப்ளோ ஆகுது, அதாவது பெரிய அளவில் குவிய வேணாம். பணம் நம்ம வீட்டுக்கு போதுங்கிற அளவுக்கு பணம் எப்பவுமே ஒரு ஏதாவது ஒரு வகையில் வருமானம் வந்துக்கிட்டே இருக்கிறது. பணம் வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கிறது. அப்படி இருந்தால் அது எவ்வளோ ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். அதற்காகத்தான் இந்த ஒரு எளிமையான ஒரு பரிகாரம். இது எப்போ நம்ம பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம எப்போ வேணாலும் பண்ணலாம். காலையிலிருந்து இரவு வரைக்குள்ள எந்த நேரத்திலும் வேணாலும் பண்ணலாம். குளிச்சுட்டு பண்ணணுமான்னு குளிக்காமல் பண்ணுறதா அப்படின்னு எல்லாம் எந்த ஒரு விதிவிலக்கும் கிடையாதுங்க. அப்புறமா பெண்களின் பீரியட் டைம்ஸு, ஸோ இந்த மாதிரி எந்த ஒரு ஃபார்மாலிட்டியும் கிடையாது. இது எப்போ ஆரம்பிக்கலான்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த 2 நாட்கள் இது மட்டும்தான் கணக்கு. அதாவது சின்னதான ஒரு டப்பா எடுத்துக்கலாம், கண்ணாடி டப்பா எடுத்துக்கலாம், இல்லாட்டி எவர் சில்வர் மாதிரி நாம் கடுகு போட்டு வச்சுருப்போம், ஸோ அது மாதிரி டப்பா வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் எடுக்கிற டப்பா கொஞ்சம் சின்ன சைஸ் டப்பாவாக இருக்கணும். ஏன்னா அந்த டப்பாக்குள்ளே கடுகு முக்கால் டப்பா அளவுக்கு எடுத்துட்டு, அதாவது பார்க்கிற அளவுக்கு முக்கால் அளவுக்கு கடுகு நிறைஞ்சிருக்கணும், அவ்வளவுதான். அப்போ நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு 50 கிராமோ 100 கிராமோ பிடிக்கிற மாதிரி கடுகு எடுத்துக்கோங்க. சின்னதான ஒரு டப்பா எடுத்துக்கிட்டு கழுவி சுத்தப்படுத்தி விட்டு அந்த டப்பாக்குள்ளே இப்போ செவ்வாய்க்கிழமையில ஒரே ஒரு 5 ரூபாய் coin நாணயத்தை நீங்கள் அந்த கடுகு டப்பாவில் அப்படியே அழுத்தி அதை அப்படியே வந்து மறைத்து வச்சிடணும். அதாவது coin வந்து அதாவது கடுகு டப்பாக்குள்ளே அப்படியே புதைச்சிருக்கணும். இவ்வளவுதான். நீங்கள் எப்பவும் போல் ஓரமாக எடுத்து வச்சுட்டு எப்பவும் போல் நீங்கள் உங்களுடைய வேலைகளை பார்க்கலாம். அந்த டப்பா இருக்கிறத நாம் மறந்து விடணும், அவ்வளவுதாங்க. அடுத்து திருப்பி வெள்ளிக்கிழமை இதே மாதிரி, வெள்ளிக்கிழமையும் இதே மாதிரியும் 5 ரூபாய் நாணயத்தை உள்ளுக்குள்ளே நீங்கள் வச்சு மறைச்சி வச்சுருங்க. இதே மாதிரி வாரம் வாரம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் மட்டும் இந்த 5 5 ரூபாய் நாணயத்தை நம்ம இந்த மாதிரி கடுகு டப்பாக்குள்ளே போட்டு மறைச்சிட்டு, இதில் வந்து அதாவது நாணயம் வெளியே தெரியக்கூடாது. கடுகு டப்பா இப்போ கடையில் இருக்கிற மாதிரி நீங்கள் ஓரமாக வச்சிருங்க, அவ்வளவுதான். இது நீங்கள் யார்கிட்டையும் ஷேர் பண்ணவோ இல்லை சொல்லவோ வந்து கூடாது. தனியாக இப்படி எடுத்து வச்சிருங்க. இந்த ஒரு எளிமையான விஷயத்தை ஒரு மாதம் செஞ்சீங்கன்னா, அதாவது 8 நாட்கள் இது மாதிரி பண்ணியிருப்போம். மொத்தம் 4 வாரங்கள். அப்போ 8 × 5 40 ரூபாய். அப்போ நமக்கு 40 ரூபாய் சேர்ந்திருக்கும் பாருங்க. இந்த 40 ரூபாய் எடுத்துக்கிட்டு நீங்கள் யாருக்காச்சும் ஒரு கோவிலுக்கு நம்ம தான தர்மங்கள் பண்ணலாம். யாருக்காச்சும் ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். அப்படி வெளியில் யாருக்கும் சாப்பாடு எங்களால் வாங்கி கொடுக்க முடியாதவங்க அப்படிங்கிறவங்க அந்த 40 ரூபாய்க்கு பிஸ்கெட் பாக்கெட்ஸ் இல்லைன்னா வேறு ஏதாவது உணவுப் பொருள்கள் வாங்கி யாருக்காவது சாப்பிட முடியாமல் இருக்கவங்களுக்கு வந்துட்டு நம்ம சாப்பிட கொடுக்கலாம். இப்படி நம்ம செய்வதன் மூலமாக நமக்கு அந்த தானம் செஞ்சதற்கான பலனும் நிச்சயமாக நமக்கும் அந்த குடும்பத்திற்கும் வந்து சேரும். அதே நேரம் குடும்பத்தில் இது ஏதாவது ஒரு பணம் வருவதற்கான தடைகள் எல்லாத்தையுமே தகர்த்தெறியக்கூடிய சக்தி இந்த சின்னதான கடுகு தாந்திரிக பரிகாரத்திற்கு இருக்கும். அதனால் எளிமையான அந்த ஒரு சின்ன ஒரு விஷயம்தான். இந்த சின்ன விஷயத்தை உங்களுடைய வீட்டில் அது கிச்சனில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்போ வேணாலும் பண்ணலாம். இப்போ செவ்வாய்க்கிழமையில காலையில் பண்ணிட்டோம், வெள்ளிக்கிழமை காலையில் தான் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாது. எப்போ வேணாலும் பண்ணலாம். எப்போ ஞாபகத்துக்கு வருதோ அப்போ செவ்வாய் வெள்ளிக்கிழமையில பண்ணினீங்கன்னா அவ்வளவுதான். இப்போ அந்த 40 ரூபாய் சேர்த்து வைத்தோம் பார்த்தீங்களா, அதை மட்டும் எடுத்து தானம் செய்யும் போதும் செவ்வாய் வெள்ளிக்கிழமையை தவிர்த்து விட்டு மற்ற கிழமைகளில் தான தர்மம் செய்யலாம். கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வீட்டில் பணப்பிரச்சனைகள் எல்லாமே தீரும். பணமானது நல்லபடியாக ஃப்ளோ ஆகிறத நீங்களே பார்ப்பீங்க. ஏன்னா சின்னதான ஒரு சிம்பிளான பரிகாரம் கண்டிப்பாக செய்து பாருங்கள். என்றைக்குமே குடும்பத்திற்கு நல்லது மட்டுமே நடக்கும். இந்த கடுகை நீங்கள் 3 மாதத்திற்கு ஒரு முறை நீங்கள் வந்து அதை மாற்றி கால்படாத இடத்துல கொட்டிட்டு திரும்பி புதுசாக கடுகு வாங்கி நீங்கள் வந்து நிரப்பி வச்சுக்கலாம். இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். நம் பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணி நம் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். நன்றி, வணக்கம்.